ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் mutton biryani எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். அதுக்காக மட்டன் வந்து பார்த்திங்கன்னா 1 kg எடுத்திருக்கேன். புதினா, கொத்தமல்லி, வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பாதி லெமன் எடுத்திருக்கேன். தக்காளி வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு விழுது. இதோட எல்லா அளவுகளும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய், முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். தயிர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசி தான் பண்ண போகிறேன். சீரக சம்பா இப்போ ஊற வைக்கக்கூடாது. அடுப்பு ஆன் பண்ணதுக்கப்புறமா சீரக சம்பாவை தண்ணியில் போட்டால் போதும், முன்னாடியே போட வேணாம். இன்றைக்கி நான் தம் பிரியாணி தான் பண்ண போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். சுட தண்ணி வந்து காஞ்சிட்ருக்கு. இந்த தண்ணி பார்த்திங்கன்னா சாதம் போடுறதுக்காக தண்ணி காஞ்சிட்ருக்கு. இப்போ நான் அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம எண்ணெய், நெய் எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். ஒரு 50 கிராம் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 150 கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக நான் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பீசஸ் எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். முந்திரி பருப்பை மட்டும் விட்டுட்டு இப்போ இருக்கிற எல்லா பீசஸையும் நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது லைட்டாக வறுத்துக்கலாம். ஏன்னா முந்திரி பருப்பு கொஞ்சம் கருகாமல் பார்த்துக்கலாம். நம்ம முந்திரி பருப்பும் போட்டிருக்கோம். அடுத்த ப்ராசஸ் நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு 400 கிராம் இல்லைன்னா அரை கேஜி ஆட் பண்ணிக்கலாம், கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு கோல்டன் கலர் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிட்டால் போதும். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்லேயே செய்யுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது வெங்காயம் போட்டுட்டோம் இல்லையா? இப்போ நம்ம அரிசியை நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசியை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணுறதுக்கு பதிலாக ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கறியெல்லாம் வேகிற அளவுக்கு ஊறினா போதும். வாஷ் பண்ணிட்டேன். இப்போது நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். வெங்காயம் நல்லா ஒரு கோல்டன் கலர் வரட்டும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம்.
இந்த ஹாட் வாட்டர் எதுக்கு வச்சுருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம எடுத்ததும் அரிசி போட்டு சாதத்தை எடுத்து வச்சுருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம கறியெல்லாம் வெந்ததுக்கு அப்புறமா அரிசி போட்டு நல்லா ஒரு அரைப்பதம் வெந்தால் போதும், எடுத்துடலாம். வெங்காயத்தோட கலர் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம கொத்தமல்லி புதினாவை ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ கொத்தமல்லி புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி மட்டும் போதும், ரெண்டும். இதையும் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்தோடையே சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ க்ரீன் சில்லி ஒரு 5 ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போது மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். காரத்திற்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். 1 கிலோவுக்கு நல்லா காரமாக இருக்கும் இந்த மிளகாய் பொடி, அதனால் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். என்னென்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு 1.25 ஸ்பூன் போதும் பிரியாணிக்கு. நல்லா காரமாக வேணும் அப்படின்னா 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இஞ்சி பூண்டு விழுது ஒரு 150 கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடி பிடிக்காத மாதிரி எடுத்துக்கலாம். எனக்கு ட்ரைபோர்டு வந்து இல்லை, அதனால் கையிலே வச்சு எடுக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சி வாசனையெல்லாம் போகட்டும். அதுக்கு இஞ்சி பூண்டு வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ். எதுக்காக அரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அங்கங்கே தக்காளி தெரியாமல் இருக்கும். சில பேர் தக்காளி சாப்பிட பிடிக்காது, டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் இல்லையா, அதனால தான் தக்காளி கொஞ்சம் அரைச்சிட்டேன். ஒரு சில தக்காளி தெரிகிற மாதிரி தான் இருக்கும். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூட தயிர் ஒரு 200 கிராம் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து இந்த தக்காளி கூடயே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காரம் வேணால் பார்த்து போட்டுக்கோங்க.
தயிர் ஆட் பண்ணியாச்சு. கல்லுப்பு பழக்கம், தூளுப்பு பழக்கம் இருக்கும். ஸோ நான் கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். கல்லுப்பு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டன் ஆட் பண்ண போகிறோம். மட்டன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மட்டனையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மட்டனையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வதக்கலாம். இப்போது இந்த மட்டனுக்கு வந்து ஹாட் வாட்டர், சுட தண்ணி ஆட் பண்ண போகிறோம். காரம், உப்பு எல்லாமே பார்த்துக்கோங்க. கரம் மசாலா பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஆப்ஷனல் தான், ஆட் பண்ணால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் ஹாட் வாட்டர் நல்லா சூடாகிட்டு இருக்கு இல்லையா, அதிலிருந்து ஒரு 800 ml, ஒரு லிட்டரு கம்மியாக, ஒரு 200 ml கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஹாட் வாட்டரை ஆட் பண்ணிக்கிறேன். ஹாட் வாட்டரை ஆட் பண்ணிவிட்டு இந்த கறி வந்து நல்லா வேகணும். மூடி வச்சிடலாம். உப்பு பார்த்துக்கோங்க, காரம் பார்த்துக்கோங்க. மூடி வச்சிடலாம். இப்போது நான் தண்ணி ஆட் பண்ணிட்டேன். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். சுடு தண்ணி ஊற்றுறதுனால என்ன ஆகும்னா கறி நல்லா கொஞ்சம் சாஃப்டாக வேகும். அதனால் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போது நல்லா கொதிக்குது. இப்போ ஒரு 10 நிமிஷம். இப்போது கொஞ்சம் நல்லா கொதிச்சதும் நம்ம ஸ்லோவில் வச்சு இந்த மட்டனை வேக வச்சுக்க போகிறோம். வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். நல்லா வெந்திருக்கு, சூப்பராக வெந்திருக்கு. நல்லா அமுக்கி பார்த்தாலே தெரியும், நல்லா உடையும். ஸோ நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அரிசியை போட போகிறோம். அரிசி இதில் போடுறது இல்லை, இது ஒரு பக்கம் ஸ்லோவாக வச்சிடலாம். மட்டன் வெந்ததுக்கப்புறம் தான் அரிசி நம்ம தனியாக வடிக்க போகிறோம். பார்த்தீங்களா, தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. சின்ன பட்டை 2 ஏலக்காய் ஆட் பண்ணி இப்போது உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இதில் உப்பு போட்டிருக்கோம், இதுலேயும் கொஞ்சம் உப்பு போட்டோம்னா ரெண்டும் ஈக்குவல் ஆகிடும். ட்ரைபோர்டு இல்லாதனால எனக்கு ஒரே ஒரு கையிலேயே ஃபோனை பிடிச்சிட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அரிசியும் போட்டு இதையும் நல்லா, அதை ரொம்ப வேகக்கூடாது, லிட்டில் ஒரு 50% போதும்ல. ஒரு 50% வெந்திருக்கு. ஸோ இப்போ வந்து இதை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போது இந்த ரைஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதிலே வெந்துடும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா தம் போட்டோன்னா அவ்வளோதான், சோறு சூப்பராக தம் ஆகிடும். இப்போது தம் போட்டுடலாம். தம் போட்டுட்டு தோசை பேன் மேலே வச்சிடும். ஸோ இந்த மாதிரி நான் தம் போட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், பிரியாணி தம் எடுத்துட்டேன். நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக நல்லா டேஸ்ட்டாக நல்லா வந்திருக்கு பிரியாணி. சூப்பராக இருக்குது. கறியும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி பாருங்கள், கறியும் நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். அப்படியே பிசு பிசு பிசுன்னு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். கறி வந்து நான் குக்கர்லேயே போடலை, நல்லா பஞ்சு போல் சூப்பராக வெந்திருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது பிரியாணி?
சூப்பரா இருக்கு.
தனுஷ் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
நானும் வச்சுருக்கேன். கறி பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக வெந்திருக்கு பாருங்க. டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக.
பெரிய கறி சொன்னேன். மூஞ்சி கொஞ்சம் பார்த்துட்டேன்.
என்னோட பீஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக ஜூஸியாக வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. சீரக சம்பா அதுவும் அவ்வளோ அப்படியே
அது கூட
சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள்.